ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனுக்கான டேட் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் ஏதேனும் மாற்றம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இந்த ஸ்கூல் ரீஓப்பன் சேஞ்சஸை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் 12த்துக்கான ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இன்றைக்கி மதியம் 2 மணிலேருந்து. இன்னொன்று, 10th and 11த்துக்கான ஸ்கேன் காப்பி அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் ஃபியூ டேஸில் வந்து உங்களுக்கு மண்டே அநேகமாக உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து ஏற்கனவே வெளியிடப்பட்டுருச்சு. அது எல்லாருமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஜூன் 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னம்னா தேர்தல் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் குறித்த நடைமுறைகள் வந்து கட்டுப்பாடுகள் நடைமுறையில் இருக்கும். ஜூன் 9ஆம் தேதி TNPSC group 4 exam எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே நடக்க போகுது. புரியுங்களா? ஸ்கூல்ஸில் தான் எக்ஸாம் எழுதுவாங்க. கிட்டத்தட்ட 24 லட்சம் தேர்வர்கள் வந்து தேர்வு எழுத போகிறாங்க. அப்போ அந்த 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னம்னா 7ஆம் தேதி ஃப்ரைடே, சாட்டர்டே இந்த ரெண்டு நாள்லையுமே உங்களுடைய ஸ்கூல்ஸை வந்து ஹால் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணணும். இதன்படி பார்க்கும்போது 6ஆம் தேதி கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படின்னம்னா அதை பற்றின எந்த விதமான தகவலும் இப்போ வெளி வரல. ஆனால் கூடிய விரைவில் இன்னும் 2 டேஸில் உங்களுக்கு ஏதேனும் மாற்றம் இருந்தது அப்படின்னம்னா கண்டிப்பாக அறிவிச்சிருவாங்க. அப்படி மாற்றம் இருந்தது அப்படின்னம்னாலும் பெரிய சேஞ்சஸ்லாம் இருக்காது. 10ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னம்னா அவங்க ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு போதும் அப்படிங்கிற பட்சத்தில் 6ஆம் தேதியே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. 6ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணாலும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. ஏன்னா வியாழன் வெள்ளி 2 நாள் தான் ஸ்கூலுக்கு போக போகிறீங்க. திரும்ப சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ். அதனால் யாரும் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அந்த 2 நாள் எதுக்கு அப்படின்னம்னா உங்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள் எல்லாமே உங்கள் ஸ்கூலில் கொடுத்துருவாங்க. அதற்காகத்தான் அந்த 2 நாளைக்கு முன்னால் ஓப்பன் பண்ணுறது. கண்டிப்பாக ஏதேனும் மாற்றம் வருது, ஸ்கூல் ரீஓப்பன் பார்த்தோன்னா மாற்றம் வருதுன்ற பட்சத்தில் நம்முடைய சேனல்லையே அதை ஃபஸ்ட்டு வீடியோவாக அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய டெலிகிராம் அண்ட் WhatsApp சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.